ஓம் சாந்தி. இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். ரிவைஸ் அவ்யக்த BAPDADA, மதுபன், பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி நான்கு. தலைப்பு: ஒருவரை பிரத்யட்சம் செய்வதற்காக ஒரே ரசனையின் ஸ்திதியை உருவாக்குங்கள். சோமானத்தில் இருங்கள், அனைவருக்கும் மரியாதை கொடுங்கள். இன்று BAPDADA ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியிலும் மூன்று பாக்கியத்தின் நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒன்று, பரமாத்மா பாலனையின் பாக்கியம். இரண்டு, பரமாத்மா படிப்பின் பாக்கியம். அடுத்து பரமாத்மா வரதானங்களின் பாக்கியம். இந்த மூன்று நட்சத்திரங்களை அனைவரின் நெற்றியின் நடுவில் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்களும் கூட உங்கள் பாக்கியத்தின் ஜொலிக்கும் நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? காணப்படுகின்றனவா? அத்தகைய சிரேஷ்ட பாக்கியத்தின் நட்சத்திரங்கள் முழு உலகத்திலும் வேறு யாருக்கும் நெற்றியில் ஜொலித்துக் கொண்டிருப்பதாக காணப்படவில்லை. இந்த பாக்கியத்தின் நட்சத்திரங்களோ அனைவரின் நெற்றியிலும் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஜொலிப்பில் அங்கங்கே வேறுபாடு காணப்படுகிறது. சிலருக்கு அந்த ஜொலிப்பு மிக சக்திசாலியாக உள்ளது, சிலருக்கு ஜொலிப்பு மத்தியமாக உள்ளது. பாக்கிய விதாத்தா குழந்தைகள் அனைவருக்கும் பாக்கியத்தை ஒரே சமமாகத்தான் கொடுத்துள்ளார். சிலருக்கு மட்டும் சிறப்பாக என்று எதுவும் தரவில்லை. பாலனையும் ஒரே மாதிரி தான், படிப்பும் ஒன்றாக தான், வரதானமும் ஒரே மாதிரி தான் அனைவருக்கும் கிடைத்துள்ளது. முழு உலகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் படிப்பு எப்போதும் ஒன்றுதான். இது ஓர் அற்புதம். ஒரே தேதி மற்றும் அமிர்த வேளையின் சமயமும் அவரவர் தேசத்தின் கணக்குப்படி ஒன்றாக இருக்கவும் செய்கின்றன. வரதானமும் ஒன்றுதான், ஸ்லோகனும் கூட ஒன்றுதான். வித்தியாசம் உள்ளதா என்ன? அமெரிக்கா மற்றும் லண்டனுக்கு இடையில் வித்தியாசம் உள்ளதா? இல்லை அல்லவா? பிறகு ஏன் வித்தியாசம்? அமிர்த வேளையின் பாலனை நாலாபுறமும் BAPDADA ஒரே மாதிரி தான் செய்கிறார். நிரந்தர நினைவுக்கான விதியும் அனைவருக்கும் ஒன்றாக தான் கிடைக்கிறது. பிறகு நம்பர் ஒன் ஏன்? விதி ஒன்றுதான். பிறகு சித்தியில் பிராப்தியில் வித்தியாசம் ஏன்? BAPDADA வுக்கு நாலாபுறமும் உள்ள குழந்தைகளிடம் உள்ள அன்பும் ஒரே மாதிரி தான் உள்ளது. BAPDADA வின் அன்பில் புருஷார்த்தத்தின்படி நம்பரில் கடைசி நம்பராக இருந்தாலும் BAPDADA வின் அன்பு இரக்கம் உள்ளது. கடைசி நம்பரில் உள்ளவரும் வேகமாக சென்று முதல் நம்பரில் வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் தூர தூர தேசத்திலிருந்து வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். எப்படி வந்து சேர்ந்தீர்கள்? பரமாத்மா அன்பு உங்களை ஈர்த்து கொண்டு இங்கே சேர்த்து வந்துள்ளது இல்லையா? அன்பின் கயிற்றில் ஈர்க்கப்பட்டு வந்து விட்டீர்கள். ஆக BAPDADA வுக்கு அனைவர் மீதும் அன்பு உள்ளது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே நன்றாக மனதார அன்போடு சொல்லுங்கள் மேரா பாபா. அப்போது உழைப்பு அன்பாக மாறிவிடும். மேரா பாபா என்று சொன்னதுமே சப்தம் பாபாவிடம் சென்று சேர்ந்து விடுகிறது. மற்றும் பாபா அதிகப்படியான உதவி தருகிறார். ஆனால் இது மனதின் கொடுக்கல் வாங்கல், நாக்கின் கொடுக்கல் வாங்கல் இல்லை, மனதின் கொடுக்கல் வாங்கல் இல்லையா? அதை செய்ய வருகிறது இல்லையா கேட்கிறார். ஆக இன்று தூரதேசி பாபா இந்த சாக்கார உலகில் தூரதேசி குழந்தைகளோடு சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நஷா உள்ளது இல்லையா? இன்று நமக்காக BAPDADA வந்திருக்கிறார். பாரதவாசிகளோ பாபா உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இரட்டை வெளிநாட்டினரை பார்த்து BAPDADA விசேஷமாக குஷி அடைகிறார். ஏன் குஷி அடைகிறார்? BAPDADA பார்த்திருக்கிறார், பாரதத்திலோ பாபா வந்திருக்கிறார். ஆனால் பாரதவாசிகளுக்கு இந்த குஷி அதிகப்படியாக உள்ளது. ஆனால் இரட்டை வெளிநாட்டினர் பல்வேறு கலாச்சாரங்களை கொண்டிருந்தாலும் பிராமண கலாச்சாரத்துக்கு மாறிவிட்டுள்ளார்கள். அதனால் அவர்கள் மீது அதிக அன்பு உள்ளது. மாறிவிட்டீர்கள் இல்லையா? இப்போதோ சங்கல்பம் வருவதில்லை. இது பாரதத்தின் கலாச்சாரம், நமது கலாச்சாரமும் வேறு இல்லை. இப்போது BAPDADA ரிசல்ட்டை பார்க்கிறார். அனைவரும் ஒரே கலாச்சாரத்தை சேர்ந்தவர்களாக ஆகிவிட்டனர். எங்கே இருப்பவர்களாயினும் சாக்கார சரீரத்தினால் தேசம் வெவ்வேறாக இருந்தாலும் ஆத்மா பிராமண கலாச்சாரத்தில் ஒன்றாக ஆகிவிட்டது. இதை பார்த்து BAPDADA வுக்கு ரொம்ப குஷி வருகிறது. இப்போது BAPDADA பார்த்தார், அதை சொல்லட்டுமா? மாற்றம் செய்ய வேண்டும் இல்லையா? ஆக இப்போதைய ரிசல்ட்டில் வெளிநாடுகளில் என்றாலும் சரி, இந்தியாவில் என்றாலும் சரி, இரண்டு பக்கமும் ஒரு விஷயத்தில் அலை உள்ளது. அது என்ன? இது நடந்தாக வேண்டும், இது கிடைத்தாக வேண்டும். நான் என்ன யோசிக்கிறேனோ என்ன சொல்கிறனோ அது நடந்தாக வேண்டும். சங்கல்பத்தில் கூட இந்த வேண்டும் வேண்டும் என்ற இருந்தால் அது வீணான சிந்தனையாகும். அது சிறந்தவராக ஆகக்கூடாது. BAPDADA அனைவரையும் சிறந்தவற்றின் சாற்றை பார்த்து கொண்டிருந்தார். ஆகவே சு எல்லா தங்களுக்குள் ஒவ்வொரு சமயம் சுபபாவனை சுப விருப்பம் இருக்க வேண்டும் எல்லா ஆத்மாக்கள் மேலும். ஆகவே உள்ளுணர்வு அந்த மாதிரி உருவாக வேண்டும். பார்வை அந்த மாதிரி ஆக வேண்டும். பார்வையில் ஸ்திதி பிந்து உள்ளதென்றால் எப்போதாவது பிந்தி மறைந்து விடுகிறதா என்ன? கண்களிலிருந்தும் பிந்தி மறைந்து விடுமானால் என்னவாகிவிடும்? பார்க்க முடியுமா? ஆக எப்படி கண்களில் பிந்தி உள்ளதோ அதே போல் ஆத்மா அல்லது பாபா பிந்தி இருக்க வேண்டும். வரதானம் உண்மையான துணைவரின் துணையை பெறக்கூடிய அனைவரிடமிருந்தும் விலகிய அன்பான மோகமற்றவராகுக. ஸ்லோகன்: மாயாவை பார்ப்பதற்கு அல்லது அறிந்து கொள்வதற்கு திரிகால தரிசி மற்றும் திரிநேத்திரியாகுங்கள். அப்போது வெற்றியாளர் ஆவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மூன்று பாக்கியத்தின் நட்சத்திரங்களை பார்க்கின்றார். ஒருவரை பிரத்யட்சம் செய்வதற்காக ஒரே ரசனையில் ஸ்திதியை உருவாக்குங்கள், சோமானத்தில் இருங்கள், அனைவருக்கும் மரியாதை கொடுங்கள் என்று BAPDADA ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியிலும் மூன்று பாக்கியத்தின் நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒன்று பரமாத்மா பாலனையின் பாக்கியம், இரண்டு பரமாத்மா படிப்பின் பாக்கியம், மூன்று பரமாத்மா வரதானங்களின் பாக்கியம். இந்த மூன்று நட்சத்திரங்களை அனைவரின் நெற்றியின் நடுவில் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்களும் கூட உங்கள் பாக்கியத்தின் ஜொலிக்கும் நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? காணப்படுகின்றனவா? அத்தகைய சிரேஷ்ட பாக்கியத்தின் நட்சத்திரங்கள் முழு உலகத்திலும் வேறு யாருக்கும் நெற்றியில் ஜொலித்துக் கொண்டிருப்பதாக காணப்படவில்லை. இந்த பாக்கியத்தின் நட்சத்திரங்களோ அனைவரின் நெற்றியிலும் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஜொலிப்பில் அங்கங்கே வேறுபாடு காணப்படுகிறது. சிலருக்கு அந்த ஜொலிப்பு மிக சக்திசாலியாக உள்ளது, சிலருக்கு ஜொலிப்பு மத்தியமாக உள்ளது. பாக்கிய விதாத்தா குழந்தைகள் அனைவருக்கும் பாக்கியத்தை ஒரே சமமாகத்தான் கொடுத்துள்ளார். சிலருக்கு மட்டும் சிறப்பாக என்று எதுவும் தரவில்லை. பாலனையும் ஒரே மாதிரி தான்.
படிப்பும் ஒன்றாகத்தான், வரதானமும் ஒரே மாதிரி தான் அனைவருக்கும் கிடைத்துள்ளது. முழு உலகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் படிப்பு எப்போதும் ஒன்றுதான். இது ஒரு அற்புதம். ஒரே தேதி மற்றும் அமிர்த வேளையின் சமயமும் அவரவர் தேசத்தின் கணக்குப்படி ஒன்றாக இருக்கவும் செய்கின்றன. வரதானமும் ஒன்றுதான், ஸ்லோகனும் கூட ஒன்றுதான். வித்தியாசம் உள்ளதா என்ன? அமெரிக்கா மற்றும் லண்டனுக்கு இடையில் வித்தியாசம் உள்ளதா? இல்லை அல்லவா? பிறகு ஏன் வித்தியாசம்? அமிர்த வேளையின் பாலனையும் நாலாபுறமும் BAPDADA ஒரே மாதிரி தான் செய்கிறார். நிரந்தர நினைவுக்கான விதியும் அனைவருக்கும் ஒன்றாக தான் கிடைக்கிறது. பிறகு நம்பர் வரிசை ஏன்? விதி ஒன்றுதான். பிறகு சித்தி, அந்த சித்தியின் பிராப்தியின் வித்தியாசம் ஏன்? BAPDADA நாலாபுறமும் உள்ள குழந்தைகளிடம் உள்ள அன்பும் ஒரே மாதிரி தான் உள்ளது. BAPDADA வின் அன்பின் புருஷார்த்தத்தின்படி நம்பரில் கடைசி நம்பராக இருந்தாலும் BAPDADA வின் அன்பு இரக்கம் உள்ளது. கடைசி நம்பரில் உள்ளவரும் வேகமாக சென்று முதல் நம்பரில் வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் தூர தூர தேசத்திலிருந்து வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். எப்படி வந்து சேர்ந்தீர்கள்? பரமாத்மா அன்பு உங்களை இங்கே ஈர்த்து கொண்டு வந்து சேர்த்தது இல்லையா? அன்பின் கயிற்றில் சேர்க்கப்பட்டு ஈர்க்கப்பட்டு வந்து விட்டீர்களா? BAPDADA விற்கு அனைவர் மீதும் அன்பு உள்ளது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த இஷாரா சத்தியதா மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக்கிக் கொள்ளுங்கள். இதன் கீழ் பாடத்தை பார்ப்போம். சத்தியதாவின் அடையாளம் பண்பாடாகும். நீங்கள் உண்மையாக இருக்கிறீர்கள், சத்தியதாவின் சக்தி உங்களிடம் உள்ளது என்றால் பண்பாட்டை ஒருபோதும் விடாதீர்கள். சத்தியதாவை நிரூபியுங்கள், ஆனால் பண்பாட்டுடன் செய்யுங்கள். பண்பாட்டை விட்டுவிட்டு பண்பாடற்ற முறையில் வந்து சத்தியதாவை நிரூபிக்க விரும்புகிறீர்கள் என்றால் பண்பாட்டின் அடையாளம் என்ன? சத்தியம் நிரூபணம் ஆகாது. பண்பாடற்ற நிலையின் அடையாளமாவது பிடிவாதம் மற்றும் பண்பாட்டின் அடையாளம் பணிவு. சத்தியதாவை நிரூபிப்பவர் எப்போதும் தாம் பணிவாக இருந்து பண்பாடு பூர்வமாக விவகாரம் செய்வார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
அவ்யக்த இஷாரா சத்தியதா மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக்கிக் கொள்ளுங்கள். இதன் கீழ் பாடத்தை பார்ப்போம். சத்தியதாவின் அடையாளம் பண்பாடாகும். நீங்கள் உண்மையாக இருக்கிறீர்கள், சத்தியதாவின் சக்தி உங்களிடம் உள்ளது என்றால் பண்பாட்டை ஒருபோதும் விடாதீர்கள். சத்தியதாவை நிரூபியுங்கள், ஆனால் பண்பாட்டுடன் செய்யுங்கள். பண்பாட்டை விட்டுவிட்டு பண்பாடற்ற முறையில் வந்து சத்தியதாவை நிரூபிக்க விரும்புகிறீர்கள் என்றால் பண்பாட்டின் அடையாளம் என்ன? சத்தியம் நிரூபணம் ஆகாது. பண்பாட அற்ற நிலையின் அடையாளமாவது பிடிவாதம் மற்றும் பண்பாட்டின் அடையாளம் பணிவு. சத்தியதாவை நிரூபிப்பவர் எப்போதும் தாம் பணிவாக இருந்து பண்பாடு பூர்வமாக விவகாரம் செய்வார். ஓம் சாந்தி.
பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம். பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம். பரந்தாமன் பரம்பொருளா, பரந்தாமன் பரம்பொருளா, சிவன் புகழ் பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம்.
ஆனந்தம் ஆனந்தம் வாழ்வினிலே ஆருயிர் தந்தை சிவன் நினைவா. ஆனந்தம் ஆனந்தம் வாழ்வினிலே ஆருயிர் தந்தை சிவன் நினைவா. வேறெங்கும் கிடைக்காத ஞானம் அதை வேண்டிய வரை நாம் பெறுவோமே. பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம். ஆழ்கடல் அகல் கடல் அருள் கடலில் மூழ்கிட கிடைக்கும் நல் ஞானமுத்து. ஆழ்கடல் அகல் கடல் அருள் கடலில் மூழ்கிட கிடைக்கும் நல் ஞானமுத்து. மானிட உலகத்தில் நம்மிடையே கூறினார் கீதா ஞானம் அதை பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம்.
பூமழை பொன்மழை ஞானமழை நனைந்திட நீங்கும் விகாரங்களே. பூமழை பொன்மழை ஞானமழை நனைந்திட நீங்கும் விகாரங்களே. பிரம்மா மூலமாய் சிவனிங்கே சாந்தி சுகமும் நம்மக்களித்தார். பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம். அன்னையும் தந்தையும் குருவும் நீயே, ஆத்மாவின் விழி தீர்ப்பவனே. அன்னையும் தந்தையும் குருவும் நீயே, ஆத்மாவின் விழி தீர்ப்பவனே. பொன்னையும் பொருளையும் வேண்டேனா, போற்றிடுவேன் உன் புகழ்தானே. பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம். பரந்தாமன் பரம்பொருளா சிவன் புகழ் பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம். பாரெங்கும் சென்றே நாம் பாடிடுவோம். லா, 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 லா.